திராவிட இயக்கத்திற்கும் ஆசிரியர்களுக்கும் ஒரு நெருங்கிய பந்தம் உண்டு. குறிப்பாக தொடக்கப்பள்ளி ஆசிரியர்கள் மீது தந்தை பெரியார் அவர்கள், பேரறிஞர் அண்ணா, முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்கள் பெரும் மதிப்பும் மரியாதையும் வச்சிருந்தாங்க. பெருமையா சொல்லணும்னா இன்னைக்கு நிறைய மகளிர் இன்றைக்கு ஆசிரியர்களாக இங்க வந்து பெருமையாக அமர்ந்திருக்கிறீங்க. கிட்டத்தட்ட நூறு வருஷத்துக்கு முன்னாடி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பதாம் ஆண்டு செங்கல்பட்டுல நடந்த சுயமரியாதை மாநாட்டுல பெண்களை அதிக அளவில் தொடக்கப்பள்ளி ஆசிரியர்களாக நியமிக்க வேண்டும் என்று தீர்மானம் நிறைவேற்றியவர் தந்தை பெரியார் அவர்கள். பெரியார் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பதாம் ஆண்டு அந்த தீர்மானத்தை நிறைவேற்றினார். பெரியாருடைய விருப்பத்திற்கேற்ப தொடக்க பள்ளிகள்ல பெண்களுக்கு முன்னுரிமை கொடுத்து பணி வாய்ப்பை வழங்கியவர் நம்முடைய முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்கள். இன்னைக்கு கலைஞர் வழியில நம்முடைய தலைவர் அவர்கள் ஆசிரியர்கள் மீது அன்போடு நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் இன்னைக்கு இருக்கிறாங்க. பள்ளி கல்வித்துறை வரலாற்றிலே முதன்முறையாக மலைப்பகுதியில் காலி பணியிடமே இல்லை என்று சொல்லும் அளவுக்கு நூறுக்கு நூறு சதவீதம் இடைநிலை ஆசிரியர்களை பணியமர்த்தி வரலாற்று சாதனையை படைத்திருக்கிறது நம்முடைய மாண்பு முதலமைச்சர் தலைமையிலான திராவிட மாடல் அரசு. இதன் மூலம் திராவிட மாடல் அரசு என்றால் சமூக நீதிக்கான அரசு என்று மீண்டும் நிரூபிக்கப்பட்டு உள்ளது. உங்களுடைய பணிகளை சிறப்பாக அமைத்துக் கொள்ள வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கின்றேன். உங்களுக்கு நம்முடைய திராவிட மாடல் அரசு என்றைக்கும் துணை நிற்கும். இன்றைக்கு பல இயக்கங்கள் பூத் கமிட்டியை கூட போட முடியாம திணறிட்டு இருக்கிறாங்க. நம்முடைய தலைவர் அவர்கள் பூத் கமிட்டியை மட்டும் இல்ல, ஒவ்வொரு பாகத்துக்கும் Booth Level Digital ஏஜென்ட்ஸை நியமித்த இயக்கம் இந்தியாவிலேயே முதல் இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம். முந்தைய அடிமைகளுடைய ஆட்சியில பாதாளத்தில் இருந்த தமிழ்நாட்டுடைய வளர்ச்சி இன்னைக்கு ஒன்பது புள்ளி ஆறு ஒன்பது சதவீத வளர்ச்சியோட இந்தியாவிலேயே முதல் இடத்துல இருக்குது. சொல்றது நான் இல்ல, ஒன்றிய அரசு புள்ளி விவர கணக்கு சொல்லுது. எப்படியாவது காவிக்கு இங்க வழி போட்டு கொடுக்கணும்னு அதிமுக முயற்சி செஞ்சுட்டு இருக்கு. ஆனா நான் சொல்றேன், கருப்பு சிவப்பு வேஷ்டி கட்டி இருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகம் இருக்கிற வரைக்கும் காவிய தமிழ்நாட்டு மக்கள் அனுமதிக்க மாட்டாங்க. நம்முடைய தலைவர் அவர்களை தொடர்ந்து இரண்டாவது முறையாக முதலமைச்சர் நாற்காலியில் உட்கார வைக்கணும்னா நாம அத்தனை பேரும் இன்னையிலிருந்து அயராது உழைப்போம்னு உறுதி எடுத்துக் கொள்வோம். தமிழ்நாடு போராடும், தமிழ்நாடு வெல்லும்.